இந்த எண்பத்தி மூன்று கலவரத்திலே டெலோ அமைப்பினுடைய முக்கியமான தலைவர்கள் குற்றவாளிகளாக நீதிமன்றத்தாலே தீர்ப்பு வழங்கப்பட்டு, அந்த நீதிமன்றத்திலே அவர்கள் வழங்கின அவர்களுடைய டாக் ஸ்டேட்மெண்ட்ஸ், அவர்களுடைய இந்த கூட்டு வாக்குமூலத்தை படிக்கின்ற பொழுது அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள், இலங்கையுடைய கட்டமைப்பு தங்களுக்கு நீதியை வழங்கப் போவதில்லை என்று, தங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை தாங்கள் தெளிவாக விளங்கி கொண்டுதான் அதிலே பேசுகிறார்கள். அதனுடைய விளைவுகளையும் தாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கிறோம். அது தங்களுக்கு ஒரு பெரிய சுமை அல்ல. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, தாங்கள் உறுதியாக இன்றைக்கு இந்த கொள்கைக்காக நின்று அந்த அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகின்றவர்களுடைய உள்ளாக்குகின்றவர்களுடைய நீதிமன்றத்தாலே அந்த தண்டனையை தாங்கள் அனுபவித்தாலும் கூட அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, தங்களுடைய அந்த அனுபவத்தாலே எங்களுடைய மக்கள் எதிர்காலத்திலேயாவது தாங்கள் முகம் கொடுத்த அந்த தியாகத்தை சரியாக விளங்கி கொண்டு நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்தை சரியாக காய் நகர்த்துவோம் என்று. அதுதான் அந்த நேற்று தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் அதுக்கு பிற்பாடு எத்தனையோ தியாகங்களை செய்தது. இப்ப கேள்வி என்னென்றால், அந்த நேற்றை நாங்கள் சரியாக விளங்கி கொண்டு இன்றைக்கு இன்று நாங்கள் அந்த அனுபவத்தை மனதில் கொண்டு அதுக்கு நேர்மையாக இன்று நாங்கள் நடந்து கொள்ளுகின்றோமா?